இத்தனை வருடங்களுக்கு பிறகு நடிகர் விவேக் மரணத்திற்கு வராத காரணத்தை உடைத்த நடிகர் வடிவேல். இவ்வளவு விஷயங்கள் இருக்கா? தமிழ் சினிமா ரசிகர்களின் நெஞ்சில் என்றும் நிலைத்திருப்பவர்கள் இருவர் என்றால் ஒருவர் vadivelu, மற்றொருவர் vivek. இவர்களின் காமெடி முறைகள் வேறுபட்டாலும் அவர்கள் சார்ந்த பங்களிப்புகள் தமிழக மக்களின் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியானது. vivek cinema மட்டுமல்ல, சமூக விழிப்புணர்வுகளுக்கும் ஒளிர்ந்த நட்சத்திரம். vivek தனது ஒவ்வொரு படத்திலும் சமூக கருத்துக்களையும் சொல்லி தந்தவர். குடிநீர் சேமிப்பு, மரக்கன்றுகள் நடும் விழிப்புணர்வு என பல சமூக பணிகளை நேரடியாக மேற்கொண்டவர். கலாம்ஸ் கிரீன் கலாம் எனும் மரம் நடும் இயக்கத்தை முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் ஊக்கத்துடன் துவக்கி தமிழகம் முழுவதும் 33 லட்சம் மரக்கன்றுகளை நடும் சாதனையை நிகழ்த்தியவர். அதிலும் முக்கியமாக அவரது ஹாஷ்யம் என்பது சிரிப்புக்கே மட்டுமல்ல, சிந்திக்கவும் வைக்கக்கூடியதாக இருந்தது. பசு குடித்த தண்ணீரை மனுஷன் குடிக்கிறான் எனும் டயலாக் தமிழ் சினிமாவின் சமூக விமர்சனத்திற்கு எடுத்துக்காட்டு. vadivelu குறித்து பேச வேண்டிய நேரத்தில் அவர் ஒரு நடிகரா அல்லது நம்ம ஒரு மனிதரா என்றே தெரியாமல் போய்விடும். அவரது ஒவ்வொரு வசனமும் இன்று வரை மீம்சுகள், ரீல்ஸுகளில் பேசப்படுகிறது. ஏத்தா வெங்காயம் சண்டைக்காக கூப்பிடல எனும் வசனங்கள் இன்றும் மக்கள் வாயிலில் வாழ்கின்றன. வடிவேலுவின் சினிமா பயணம் உயர்வு, பின்னடைவு மற்றும் மீண்டும் எழுச்சி. இது அவரின் கலைஞனாக மட்டுமல்ல, மனிதனாகவும் அவரது பயணத்தை நமக்கு காட்டுகிறது. கேங்கர்ஸ் படத்தின் மூலம் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் வந்துள்ள அவர் மீண்டும் அந்த மகிழ்ச்சி தரும் கலையை கொடுக்க தயாராகியுள்ளார். உண்மையை கூறும் vadivelu. கேங்கர்ஸ் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்வில் வடிவேலுவிடம் மக்கள் மத்தியில் எழுந்த கேள்வி, vivek இறப்பிற்கு ஏன் நீங்கள் நேரில் செல்லவில்லை என்பது. இதற்கு மிக உணர்ச்சி வசப்படத்தக்க பதிலை அவர் கூறினார். vivek இறப்பு எனக்கே யாரும் எதிர்பாராத சோகமாயிருந்தது. அவன் போயிட்டான்னு நம்பவே முடியல. ஆனா நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க மனைவியும் பிள்ளைகளையும் பார்த்து துக்கம் விசாரிச்சிருக்கேன். நேரில் இறுதி மரியாதை செலுத்த முடியாததற்கான காரணம், அப்போது எங்க வீட்டிலேயே ஒரு நிலைமை இருந்துச்சு. எங்களுக்குள்ளேயே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தோம். அதனால தான் நேரில் போக முடியவில்லை. இந்த பதிவிலிருந்து வடிவேலுவின் உண்மையான மனநிலை, அவரின் தனிப்பட்ட சூழ்நிலை ஆகியவை வெளிப்படுகின்றன. அவரும் ஒரு மனிதநேயம் என்பதற்கான அழுத்தமான நினைவூட்டல் இது. தமிழ் சினிமாவின் புனிதமான புன்சிரிப்புகள் என்பது vivek மற்றும் vadivelu ஆகியோரின் பங்களிப்பால் உருவானது. ஒருவர் இல்லாத காலத்தில் இன்னொருவர் அவரை பற்றி உருக்கமான விளக்கம் கொடுப்பது என்பது சினிமாவின் மீதும் நட்பின் மீதும் அவர்களுக்குள்ள மரியாதையின் வெளிப்பாடாகவே பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வு வடிவேலுவின் மனிதநேயம் மற்றும் விவேக்கின் பாசமான நினைவுகளுடன் தொடரும். தமிழ் திரையுலகத்தின் நெஞ்சை நெகிழ வைக்கும் ஒரு அத்தியாயமாகும்.